வணக்கம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான டாபிக் பார்க்க போகிறோம். நம்பர் 108. அந்த நம்பரில் என்ன ஸ்பெஷல் இருக்குது? அது சயின்ஸா இல்லை ஆன்மீகமா அப்படின்னும் பொழுது அதை பற்றி படித்த தகவல்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஃபஸ்ட்டு விஷயம், நான் ஸ்கூல் படிக்கும் பொழுது நாங்கள்லாம் ஹோம்ஒர்க் எழுதலைன்னா இல்லை மார்க்கு கம்மியாக வாங்கினா எங்கள் ஸ்கூலில் எங்கள் டீச்சர் சொல்கிற விஷயம் 108 தோப்புக்கரணம் போடணும். 108ன்ன உடனே ஃபஸ்ட்டு எனக்கு பனிஷ்மெண்ட்டு தான் ஞாபகம் வந்தது. நம்ம எல்லாருக்கும் தெரியும் 4 திசைகள் இருக்குது, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இந்த 4 திசைகளும் ஒவ்வொரு திசைக்கும் 27 நட்சத்திரங்கள். நமக்கு 27 நட்சத்திரம் தெரியும். ஸோ இந்த 27ஐயும் 4ஐயும் மல்டிப்ளை பண்ணுனா 108. 12 ராசிகள் இருக்குது தெரியும், 9 கோள்கள் இருக்குது அதுவும் தெரியும். இது ரெண்டத்தையும் மல்டிப்ளை பண்ணுனா 108. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் மொத்தம் 27 நட்சத்திரம் இல்லையா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் பாதம், இரண்டாவது பாதம், மூன்றாவது பாதம், நான்காவது பாதம். இந்த மாதிரி ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதங்கள். அப்போ 27 நட்சத்திரங்கள். 27 மல்டிப்ளைட் பை 4 108. இது மட்டும்தானே இருக்கு? இல்லை, சூரியனோட விட்டம் பூமியை விட 108 மடங்கு அதிகம். அதே மாதிரி பூமியோட விட்டம் நிலவை விட 108 மடங்கு அதிகம். தமிழ் வருஷங்கள் தெரியும். தமிழ் வருஷங்கள் 60, தமிழ் மாதங்கள் 12. ஸோ இப்போ தமிழ் வருஷங்கள் ஒரு 60, மாதங்கள் 12, நட்சத்திரங்கள் 27, கோள்கள் 9. இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணுனா வர்ற நம்பர் 108.
வர்ம புள்ளிகள், உயிர் புள்ளிகள், வர்மக்கலையில் உயிர் புள்ளிகள், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர் புள்ளிகளோட எண்ணிக்கை 108. நம்ம பாடியோட டெம்பரேச்சர் 108 டிகிரி ஃபாரன்ஹீட். அதுக்கு மேலே போனால் ஜுரம், கீழே போனாலும் கஷ்டம். முக்திநாத், கேதார்நாத், பத்ரிநாத், கேதார்நாத்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த முக்திநாத்தில் 108 நீர் ஊற்றுக்கள் இருக்கின்றதா. அதே மாதிரி உத்தரகாண்டில் 108 சிவ சன்னதிகள் இருக்கும். ஜப்பானில் ஷிண்டே அப்படின்ற ஒரு சமயத்தில் 108 தடவை மணி அடிக்கிறது ஒரு பழக்கமாக. சீக்கிய மதம், புத்த மதம், ஈவன் நம்ம இந்து மதத்திலெல்லாம் கூட இந்த ஜப மாலை அப்படின்னு ஜபம் பண்ணுறதுக்கு மாலை வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாலையில் இருக்கிற மணிகள், அது வந்து துளசி மாலையாக இருக்கலாம், ஸ்படிக மாலையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த பீட்ஸ் மணிகளோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 108. மேக்ஸில் ஹர்ஷத் நம்பர் அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கு. அப்படின்னா என்ன அப்படின்னா, தன்னை உருவாக்கும் இலக்கங்களால் தானே வகுப்படும் எண், அதுக்கு பேர் தான் ஹர்ஷத் நம்பர். அது வந்து ரொம்ப கம்மியான நம்பர்ஸ் தான் இருக்குது. அதில் இந்த 108 ஒன்று. எப்படின்னா 1 + 0 + 8 = 9, 9. அந்த 108 9ஆல் வகுக்க முடியும். அதுதான் ஹர்ஷத் நம்பர். ஸோ டோட்டல் ஒரு நம்பரை டோட்டல் பண்ணுனா என்ன வருதோ அந்த டோட்டல் வர நம்பரால் இதை நம்ம டிவைட் பண்ண முடியும் அப்படின்றத அதோட அர்த்தம். எதனால இந்த 108 எல்லாத்துலேயும் வந்திருக்கு அப்படின்னா, நம்ம கண்கள் முதல்ல பார்க்கக்கூடிய எண் 1, அதுக்கப்புறம் அது இம்மிடியட்டாக பார்க்குற நம்பர் 0, அதுக்கப்புறம் தான் மற்ற எண்களெல்லாம் பார்க்குமா.
இதில் பரதநாட்டியம் இருக்கு இல்லையா, பரதநாட்டியத்தில் இருக்கிற கரணங்கள் அதோட எண்ணிக்கையுமே 108. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த நம்பர், அதனால தான் ஆம்புலன்ஸ்க்கும் 108 வச்சுருக்காங்க. அதன் மூலமாக பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டு இருக்கு, காப்பாற்றப்பட்டுக்கிட்டே இருக்கு, இதற்கு மேலேயும் காப்பாற்றப்படும். ஒரே ஒரு நம்பர், அந்த ஒரு நம்பருக்குள்ள எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அதில் அறிவியல் இருக்குது, ஆன்மீகம் இருக்குது, யோகா இருக்குது, கணிதம் இருக்குது, எத்தனை விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சது இதெல்லாம். இதுக்கு மேலே இன்னும் என்னென்ன இருக்குன்றது தெரியாது. மேபி நீங்கள் அதெல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு இதில் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருந்ததுன்னா இதை நீங்கள் தேடி பாருங்கள். உங்களுக்கு இதை தாண்டின விஷயங்கள் கிடைச்சதுன்னா அதையும் என் கூட பகிர்ந்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் 108 அப்படின்ற நம்பரை பற்றி நான் பார்த்தது படித்தது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு இருந்தது, உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பற்றின வேறு சில இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.